வணக்கம் நண்பர்களே, இது சென்னையில் இருக்கக்கூடிய V R Chennai. So V R mall சொல்லுவாங்க. நாங்கள் இன்றைக்கி அங்கே விஆர் மாலில் தான் பார்த்தீங்கன்னா கருடன் மூவி பார்க்கறதுக்காக எங்கள் ஃபேமிலியோட போனோம். ஸோ வாங்க அந்த விஆர் சென்னை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா சூப்பராக ஒரு ஃப்ளூட் வாசிச்சுட்டு இருந்தார். ஸோ அது நல்லா இருந்தது. அது கொஞ்ச நேரம் நாங்கள் பார்த்துட்டு இருந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் மால்குள்ளேயே போனோம். நாங்கள் இசையை முடிச்சுட்டு மால்குள்ளே என்ட்ரி ஆனோம். ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெல் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு தான் நாங்கள் உள்ளேயே போனோம். விஆர் மால் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிக்கிறோம். வடிவேல் சொல்லுவார் பார்த்தீங்களா, இந்த பக்கம் பார்த்தா ஜோன்னு மலை, அந்த பக்கம் பார்த்தா ஜோன்னு மலை. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு இந்த விஆர் மால்குள்ளே. எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே ஷாப்ஸ் தான். இந்த பக்கம் பார்த்தா ஒரே ஷாப்ஸு, இந்த பக்கம் பார்த்தா ஒரே ஷாப்ஸு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எல்லாம் ஃபுல்லாக வந்து கடை தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷாப்ஸ் இருந்துச்சு. அதில் first floor, second floor, third ஃப்ளோருன்னு. இது இப்போ நாங்கள் போகிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் தான். சாரி, ஃபஸ்ட் ஃப்ளோர் கூட இல்லை, இது கிரவுண்ட் ஃப்ளோர் தான். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸு. இது வந்து என்ட்ரன்ஸு. ஸோ என்ட்ரன்ஸில் வந்து ரிசப்ஷன் நினைக்கிறேன் I think. அப்புறம் இங்கே ஆப்போசிட்லேயே வந்து ஸ்டெப்ஸ்லாம் இல்லை, இங்கே வந்து எஸ்கலேட்டர் தான். ஸோ அதில் எல்லாமே அந்த எக்ஸ் எஸ்கலேட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே குட்டீஸ்லாம் கூட எஸ்கலேட்டரில் தான் போனாங்க. ஸோ யாருக்குமே பயமே இல்லை, அதெல்லாம் அந்த காலம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு பயன்றதெல்லாம். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் கிட்ஸாக தான் இருக்காங்க எல்லாம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஃபுல்லாக ஷாப்ஸ் தான். இங்கேயும் அதே தான். இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. புக் ஸ்டாலு ப்ளஸ் வந்து traditional and trending dress shops.
இந்த மால்னாலே ஃபுல்லாக ஷாப்ஸ் தாங்க. ஸோ ஷாப்ஸ்க்கு இங்கே வந்து பஞ்சமே இல்லை. உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வந்து நருட்டோவை பார்த்தோன்னே எங்கள் பசங்க வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நருட்டோ கிட்ட வச்சு. ஸோ இவங்க கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோரு. செகண்ட் ஃப்ளோருக்கும் நாங்கள் எஸ்கலேட்டர் தான் யூஸ் பண்ணோம். செகண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஐட்டம்ஸ் தான். ஸோ இங்கே நிறைய வந்து இருக்குது திங்ஸ் எல்லாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா மாலோடைய வராண்டா மாதிரி இருந்தது, நல்லா சூப்பராக. அங்கே ஒரு கேமரா ஷாப் இருந்துச்சு. அந்த கேமரா ஷாப்பில் பார்த்து நாங்கள் வந்து அந்த கேமரா என்ன ரேட்டுன்னு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அதுலேயே அவங்க வந்து ஸ்டிக்கர் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துலையும் என் பையன் வந்து தொல்லை பண்ணிட்டு இருந்தான், மம்மி என்ன ஒரு ஃபோட்டோ எடுன்னு. ஸோ எடுத்தேன். ஆனால் இந்த மால் பார்த்தீங்கன்னா எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிக்சர் எடுக்க தாங்க யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் எல்லாருமே கையிலையும் மொபைலு எல்லாம் வந்து ஃபோட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோஸ். ஃபோட்டோ ஷூட்னாலே அது மால் தான் நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுக்குறான். நான் ஃபோட்டோ எடுக்கணுமா. இப்போ வந்து நாங்கள் தேர்ட் ஃப்ளோர் போகிறோம். தேர்ட் ஃப்ளோர் தான் எங்களுக்கு வந்து பிவிஆர் தியேட்டர் இருக்குது. ஸோ அங்கே தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம் கருடன் மூவிக்காக. ஆ தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் தான். ஸோ இங்கே வந்து எல்லா ஃபுட்டுக்கு உண்டான ஷாப்ஸும் இருக்குது. ஸோ நம்ம எது வேணுமோ நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்களா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து ஃபுட்டு தான் தேர்ட் ஃப்ளோரில். ஏன்னா வந்து தேட்டரும் இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால இங்கே பக்கமாக வந்து இருக்குது. ஆனால் இந்த தேர்ட் ஃப்ளோரில் இன்னொன்றும் இருந்துச்சுங்க. அங்கே தாங்க எங்கள் பசங்க வந்து செம்மையாக ஆட்டம் போட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த ஃபன் சிட்டி இது தாங்க நல்லா வந்து சூப்பராக இருந்துச்சு. என் பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துக்கிட்டானுங்க அவங்க என்னென்னலாம் ரேட்ஸு அண்ட் வந்து கேம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபஸ்ட்டு வந்து குட்டீஸ்க்கான கேம். இது கேம் இல்லை, ரைடு. இதெல்லாம் கேமு.
இங்கே நின்று இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க எந்த ரேட்லாம் நமக்கு செட் ஆகும் அப்படின்னு. ஃபன் சிட்டிக்கு ஆப்போசிட் தாங்க இருக்குது நாங்கள் வந்த பிவிஆர் தியேட்டரு. ஸோ எங்களுக்கு வந்து டைமிங் இருக்குது. எங்களுக்கு வந்து செவன் ஃபார்ட்டி ஷோ தான். பட் நாங்கள் வந்தது சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். ஸோ இவங்களுக்கு அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் அந்த ஃபன் சிட்டிலே இவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நாங்கள் அதை முடிச்சுட்டு தான் இப்போ இதுக்குள்ளே வந்து மூவி பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபன் சிட்டி தான் நாங்கள் போனோம்.
வராங்க வாங்க.
மசாஜா இவங்க ஃபஸ்ட்டு ரைடுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டாங்க. இப்போ இதுதான் வந்து ஃபஸ்ட் ரைடு அவங்களோடது. ஸோ இதை முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேமுக்கு போவோம். அது இது முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஸ்விங்கு. இந்த ஹாப்பி ஸ்விங்கில் நானும் போனேன். பட் ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது இதுக்குள்ளே.
உட்காந்துருக்காங்க பாரு தங்கச்சிலாம். ஊஞ்சல் மாதிரி ஆடுறாங்க. எதுக்கு அதுக்குள்ள இது போய் ப்ளே பண்றாங்க? சரி வா, இதுல விளையாடுவா. வரும் பால் வரும். டேய் கால் கொடுங்க.
ஆடுறான் பாரேன். ஓ ஜோசி என்ன பண்றான்? ஜோசி என்ன பண்ற? ஓஷன் அவ்வளோ ஸ்பீட் போகாத. ஐயோ ஆ கரெக்ட் கரெக்ட். ட்ரெயின் மேலே ஏறி கீழே டவுன்.
அவனுங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டானுங்க. Thank you.
மணி எத்தனை
டைம் ஆயிடுச்சு, நம்ம ஸ்க்ரீன்குள்ளே போகணும்.
ஆயிடுச்சா?
ஆ ஆ
அதுக்குள்ளே ஆயிடுச்சா? ஏழு நாற்பது தானே?
ரோஷன் ரோஷன்,
எங்கடா இருக்கா? எங்க இருக்க?
உண்மையிலேயே ரொம்ப ஃபன்னான கேமு, த்ரில்லிங்கான கேமும் கூட. ஸோ அவங்க வந்து அவங்களோட ஐயில் பார்க்கறது நம்மளுக்கு அங்கே வந்து ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது. நின்று பார்த்துருந்து நாங்களே கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஓ, இது அங்கே அந்த ஸ்க்ரீனில்
எத்தனை மணிக்கு போவீங்க? அவன் எங்க? அஜய் நாராயணனா?
அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு, போங்க போகலாம்.
ரோஷன் போ. ஆ, டைம் அப். ஸ்க்ரீன் ஓப்பன் ஆயிரும், போங்க. என்ன ஸ்கோர் ஆன் ஆகல? இருடி செல்லம். எல்லா கேம்ஸும் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து தேட்டருக்குள்ளே போக போகிறோம். ஸோ அவ்வளோதான், எங்களோட டைமிங் முடிஞ்சிச்சு, விளையாட்டுக்கான டைமிங்கு. இதுக்கப்புறம் எங்களுக்கு மூவி டைமிங்கு. இப்போ நாங்கள் பிவிஆர் தேட்டருக்குள்ளே போக போகிறோம். எங்க இல்லை, உள்ளே போய் போய்க்கலாம்.
ஒரு போட்டோ எடுத்து அனுப்புறியா? வாடா.
ஆமா. வாங்கலாம், இது வாங்கலாம், அப்படி இப்படி ஆ வரேன் ஆ வரேன் வரேன், எந்திரிக்க மாட்டேன், உட்காந்துனே இருப்பாரு.
நீ வா ஜெப்போம்.
அந்த ஃப்ளேவர் போட்டு சாப்பிடு. ஃப்ளேவர். என்ன இவ்வளோ ஒரு அமைதி? போட்டாங்களா போட்டாங்களா அவ்வளோ.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா? ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
சரி போட்டுமா?
ஆ.
பாய். ஆ பாய் பாய்.
हाँ जी, सेटल हो गए सब? Thank you for coming.
C
Opinions सामने वाली सीट पे ना रखें। अपना फोन और अपने अंदर के आंटी और अंकल को साइलेंट मोड पे रखें। अंदर कोई खुसफुस नहीं।
என்னது?
எது ஃப்ளாஷ் போட்டுருக்க?
ம் ம்
அங்கே எங்கே போடுவாங்க?
இதோட மூணாவது வாட்டி தேட்டரில் வந்து படம் பார்க்குறேன்.
ம் அமைதியாக ரெக்கார்ட் ஆகுது.
ஆன் பண்ணலாம்.
ம். ஓ! ஆமா.